வழக்கு விசாரணை நடக்கும்போது முதல்ல பேட்டியை கொடுக்க கூடாதுன்னு உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின்படி எல்லா மத்திய உள்துறையிலிருந்து ஒரு தாக்கீது வந்து எல்லாருக்கும் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தா அவர் ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியில என்ன சொல்றாருன்னா, அவருடைய நோக்கம் என்ன? முதல்ல போலீஸோட நோக்கம் என்னன்னா குற்றத்தை தடுக்கணும். குற்றம் நடைபெறாமல் தடுக்கிறதா நல்ல போலீஸோட வேலை. குற்றம் நடந்துருச்சு, உடனே குற்றவாளியை பிடிச்சி தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி எடுக்கணும். அதை விட்டுட்டு கொடி கட்டினது சாதாரணமா கட்டினது, டிரைவர் தான் கட்டியிருக்கான், அது டிஎம்கே கொடி கட்டினது வந்து டோல்கேட்டை பாஸ் பண்றதுக்கு கட்டின ஒரு யுக்தி அப்படின்னு சொல்லி ஒரு புதிய கருத்தை மக்கள் மனதில் பதிய வைக்கிறார். அதாவது திமுக கொடி கட்டினா டோல்கேட்ல ஃப்ரீயா போலாம் அப்படின்னு ஒரு செய்தியை மக்களுக்கு அவர் சொல்றாரு. திமுக கொடி கட்டினா போலீஸ் எதுலயுமே தலையிட மாட்டாங்க, திமுக கொடி கட்டினா எந்த தவறையும் செய்யலாம்ங்கிற மாதிரி ஒரு கருத்தை மக்கள் மனதில் விதைக்கிற வகையில அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துற மாதிரி, ரவுடிகளுக்கு ஏற்படுத்துற மாதிரி ஒரு ஒரு பேட்டி அவர் கொடுத்துட்டாரு. அப்ப கூட அவர் வந்து அக்யூஸ்ட பத்தி அவர் எந்த அக்யூஸ்டெல்லாம் நாங்க பார்த்துட்டோம், அவங்க எல்லாம் வந்து எந்த கட்சியும் சாராதவர்னு சொன்னவர் ராத்திரி வீட்டுல போய் படுத்து தூங்கி மறுநாள் வந்து என்ன சொல்றாருன்னா, அவருடைய உறவினர் அதிமுக. இப்ப நான் இருக்கேன், நான் அதிமுக. பதினெட்டு வயதே நிரம்பிய யார் எல்லாரும் வாக்குரிமை பெற்றோம். வாக்குரிமை பெற்றவர்கள்லாம் கட்சியில உறுப்பினரா இருக்கலாம். உறுப்பினர் அடையாள அட்டை வச்சிருக்கணும், கட்சியில இருக்கணும். அப்பதானே கட்சி. எங்க மாமா கூட தான் திமுக இருக்காரு, அதுக்காக என்ன திமுக நீங்க சொல்லிடுவீங்களா? சொல்ல முடியாது. இங்க சித்தப்பா காங்கிரஸ்ல இருப்பாரு, அதனால நான் காங்கிரஸ் சொல்ல முடியுமா? நான் அதிமுக உறுப்பினர். அது மாதிரி அவர் உறுப்பினரா இருந்திருக்கணும். ஆனா இல்ல, அந்த பேட்டி அவர் எதுக்கு சொன்னாருன்னு தெரியல. வஞ்சிக்கோட்டை வாலிபன் படத்துல பத்மினியும் வைஜெயந்தி மாலாவும் டான்ஸ் ஆடி தன்னை நடனத்தை பிரகடனப்படுத்துற மாதிரி அது முடிஞ்ச கொஞ்ச நேரத்துல அண்ணன் ஆர் எஸ் பாரதி ஒரு பேட்டி கொடுக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, டிசியோட பேட்டியை பாத்தீங்கல்ல அப்படின்னு ஒரு கொக்கி போட்டு இழுத்துட்டு வந்து, இதெல்லாம் அதிமுக காரங்க பண்ற தப்பு, திமுக கொடி கட்டிட்டு வந்த கார்ல வந்ததெல்லாம் அதிமுக காரங்கன்னு ஒரு பச்சை பொய்ய சொல்றார். இதை நான் எப்படி மறுக்கிறேன் அப்படின்னா, அந்த சம்பந்தப்பட்ட அந்த சந்துரு அவருடைய பேட்டி ஒண்ணு வெளியாயிருக்கு. அந்த பேட்டியில அவரே நான் வந்து எந்த கட்சியும் சாராதவர்னு சொல்லியிருக்கார். அப்படி இருக்கும்போது ஆர் எஸ் பாரதி வேண்டும் என்றே அதிமுக மீது பழி போடுவதற்காக இந்த பேட்டியை கொடுத்திருக்காரு. எனவே அவர் மீது வழக்கு தொடுப்பதற்காக நாங்கள் நோட்டீஸ் அனுப்ப போறோம். அது லீகல் ஆக்ஷன், அது ஒரு புறம்.